அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2039வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக ஜெபிக்கும்படி கேட்கிறேன். தினமும் பாருங்கள், வருகின்ற வசனத்தை தியானியுங்கள். தேவன் நிச்சயமாய் உங்களோடு கூட பேசுவார். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவனுடைய கிருபை. ஒவ்வொரு நாளும் பார்ப்பது தேவனுடைய கிருபையாய் காணப்படுகிறது. தேவ கிருபை இல்லாமல் ஒரு அடி கூட நம்மால் நடக்க முடியாது. எல்லாமே தேவ கிருபையினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தினுடைய கடைசி நொடியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். நாம் ஆயத்தப்பட வேண்டும். நம்மோடு சேர்ந்து ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு காவல்காரனாய் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த காலை மன்னாவை கர்த்தர் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சரீர பலவீனத்தோடு காணப்படுகிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்க வேண்டும். மருத்துவமனைகளில், வீடுகளில் இருக்கிற பலவீனப்பட்டவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அதே வேளையில சிறு பலவீனம் கூட இருக்கிறவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு தேவன் பரிபூர்ண சுகத்தை கொடுக்கும்படியாக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ரோமர் எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் அதில் உள்ள 17, 18 ஆகிய வசனங்கள். முன்னே நீங்கள் பாவத்துக்கு அடிமைகளாயிருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்துக்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம். பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமையானீர்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்திலே வருகிறது உபதேச சட்டத்துக்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று. நம்முடைய வாழ்க்கையில முற்காலத்திலே தேவனை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தோம். ஆனால் சுவிசேஷம் என்ற உபதேச சட்டம் நமக்கு என்றைக்கு கிடைத்ததோ அன்றைக்கு இயேசுவை தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு அவருடைய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டதுனால அவருடைய அந்த சட்ட திட்டத்தின்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
முன்னாட்களிலே பாவத்துக்கு அடிமையா இருந்தோம். ஆகவே இந்த உபதேச சட்டம் நமக்கு தெரியாது. அது பாவத்துக்கு அடிமையா இருந்ததை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது இந்த உபதேச சட்டத்துக்கு இந்த வேதம், நம்முடைய வேதத்துல சொல்லப்பட்ட வார்த்தைகள் இப்படித்தான் வாழணும் என்று சொல்லி சட்டம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எனவே நாம் நீதிக்கு அடிமைகளாக இருக்கிறோம். முற்காலத்துல பாவத்துக்கு அடிமையா இருந்தோம், ஆனால் இப்பொழுது நீதிக்கு அடிமையா இருக்கிறோம். தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அநேக மக்களை எடுத்தால் இந்த வேத வசனத்தின்படி வாழ்வது கிடையாது. அதாவது சும்மா சர்ச்சைக்கு போவாங்க, வருவாங்க, ஏதோ ஒரு அதிகாரத்தை வாசிப்பாங்க, அவங்க இஷ்டப்படி வாழ்வாங்க. அதுவல்ல தேவனுக்கேற்ற வாழ்க்கை. தேவனுக்கேற்ற வாழ்க்கை என்ன தெரியுமா? இந்த உலகத்துல இந்த வேதத்தின்படி வாசித்து தேவனுக்குரிய வார்த்தையின்படி நம்ம வாழ்றோம் பார்த்தீங்களா? இதுதான் ஒரு கீழ்ப்படிதல் உள்ள ஜீவியம். வசனத்தை வாசித்து போவது கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கை அல்ல. வசனத்தை வாசித்து அதுல சொல்லப்பட்ட வார்த்தைக்கு 100% கீழ்ப்படிந்து ஜீவிப்போம் என்று சொன்னால் அதுதான் நீதிக்கு அடிமையான வாழ்க்கையா காணப்படுகிறது. உங்க பிள்ளைங்களுக்கு வேத வசனத்தின்படி வாழ சொல்லுங்க. சிறு வயதிலேயே வேத வசனத்தின்படி நடத்துங்க. நீங்களும் இந்த வேத வசனத்தின்படி வாழுங்க. அதாவது ரோட்ல போற பைக்குக்கு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தின்படி அவங்க போனா செக்கிங் பண்ணும்போது அவங்கள்ட்ட எல்லாமே இருந்துச்சுன்னா போகலாம். ஆனால் செக்கிங் பண்ணும்போது அவர்கிட்ட லைசன்ஸ் இல்லை, ரூல்ஸை மீறி போறாரு அப்படின்னா அதுக்கு கட்ட வேண்டிய கட்டணத்தை கட்டணும். இல்லைன்னா உள்ளே பிடிச்சி போடுவாங்க. அதுக்கே அவ்வளோ ரூல்ஸ் இருக்கு. ஆனால் தேவனுடைய வழிநடத்தலின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கும் இந்த வேத புத்தகம் ஒரு ரூல்ஸாய் காணப்படுகிறது. எனவே இந்த வேத வசனத்தின்படி ஒவ்வொரு நாளும் ஜீவிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. சில நேரங்களில் நம்ம ரட்சிக்கப்பட்டிருப்போம். ஆனால் ஏதோ ஒரு காரியத்து நிமித்தம், பழைய காரியத்து நிமித்தம் நம்ம பழைய பாவத்துக்கு போயிருப்போம். ஆனால் அப்படி போகக்கூடாது. ஒருவேளை என் மாம்ச பலவீனம் இல்லை என்னன்னு தெரியல, நான் அங்கே போயிட்டேன் அப்படிலாம் கிடையாது. முன்ன வச்ச காலை பின்ன வைக்கக்கூடாது. இந்த உபதேசத்தின்படி நம்ம வாழ்ந்தால் தேவன் நிச்சயமாய் அவருடைய வருகையின் போது நம்மை எடுத்துக்கொள்வார். அவர் வருகையின் போது நிச்சயமா தேவன் நம்மை அழைத்து சொல்வார். எனவேதான் ஒரு கூட்ட மக்களை ஆயத்தப்படுத்தணும். நீங்களும் நானும் ஒரு முன்மாதிரியான ஜீவியம் இந்த வேதத்தின்படி வாழ வேண்டும். டெய்லி பைபிள் வாசிங்க. வசனத்தின்படி என் வாழ்க்கை இருக்கா சொல்லி இந்த வேத வசனத்தோடு ஒப்பிட்டு பாருங்க. இந்த வேத வசனம் ஒரு கண்ணாடிக்கு சமமாக இருக்கிறது. எப்படி வெளியே போகும்போது நம்முடைய முகத்தை, நம்முடைய ஆடையை கண்ணாடி முன்னாலே பார்த்துட்டு போறோமோ, ஒவ்வொரு நாளும் இந்த வேத வசனம் என்ற கண்ணாடியோடு நம்மை ஒப்பிட்டு பார்த்து வாழ்க்கையில விட வேண்டியதை விட வேண்டும், சரி செய்ய வேண்டியதை சரி செய்ய வேண்டும். அப்படி இருக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் உபதேச சட்டத்துக்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யுங்க. இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் வசனத்துக்கு கீழ்ப்படுகிற ஆத்துமாக்கள் குறைந்து விட்டார்கள். ஆண்டவரே, அவருடைய மனப்போன போக்கில உலகத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா நாங்க உமக்கென்று இந்த வேதத்தின்படி வாழ, ஒரு கூட்ட மக்களை ஆயத்தப்படுத்த, நாங்கள் ஒரு காவற்காரனாய் இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, இயேசுவை முன்பதாக வைத்து, வசனத்தை முன்பதாக வைத்து செயல்படுகிற ஒரு கிருபையை எங்களுக்கு தருவீராக. இந்த நாள் முழுதும் தேவனுடைய கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிறேன் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. நான் உனக்கு முன்னை போய் கோணலை செவ்வையாக்குவேன் என்று சொன்னீரே. இந்த புதிய ஆண்டுல ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எல்லா தடைப்பட்ட காரியங்கள் மாறி இந்த புதிய ஆண்டுல புதிய காரியத்தை செய்து ஒரு செவ்வையாக்குவீரான்னு ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தேவ கிருபை எங்களை தாங்கி நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.